வணக்கம் எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கத்தாரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபேமஸான மற்றும் புகழ்பெற்ற மால். இந்த மால் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்பயர் பார்க் ஜோன் கிட்டே இருக்குது. அதாவது மெட்ரோ ஸ்டேஷன் வந்து இதுக்கு வந்து அசீசியா மெட்ரோ ஸ்டேஷன் அப்படிங்கிற இடத்துல இறங்கணும். கத்தாரில் எந்த மெட்ரோவில் ஏறினாலும் அசீசியா மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கிடலாம். இந்த மாலுடைய பேர் வந்து விலாஜியோ மால். அதாவது கத்தாரில் இருக்கிற டாப் டென் மால்களில் இது ஒரு முக்கியமான மாலு. இங்கே வந்து அதிகமான கஸ்டமர், அதாவது மக்கள் வருவாங்க. காரணம் வந்து இந்த மாலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, மால் உள்ளேயே வந்து ஒரு படகு போக்குவரத்துக்கான ஒரு சிறு ஓடை இருக்கும். அந்த ஓடையில் வந்து படகு போக்குவரத்து நடக்கும். அதாவது ஒரு சின்னதாக கேனல் மட்டும் கட்டி ஒரு முனையிலேருந்து மற்றொரு முனைக்கு வந்து அந்த கேனலில் படகு மூலமாக கூட்டிகிட்டு போவாங்க. இந்த படகு மூலமாக நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வெனிஸில், இத்தாலியோடைய வெனிஸ் நகரத்தில் போகக்கூடிய ஒரு ஃபீலிங் ஏற்படும். அதாவது அந்த நகரத்தில் நம்ம பயணிக்கிற மாதிரியே இருக்கும். காரணம் வந்து இத்தாலியோடைய வெனிஸ் நகரத்தில் ஒரு ஓடை இருக்கும். அந்த ஓடைக்கு ரெண்டு புறமும் வீடுகளும் நிறைய கடைகளும் இருக்கும். அதே போல் தான் இங்கே வந்து அந்த இதை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த படகும் ஓடை வந்து அதே மாட்டம் அந்த இத்தாலிய டிசைன்லேயே இருக்கும். அந்த படகு ஓட்டுறவரும் அதே போல் அந்த தொப்பி, அந்த யூனிஃபார்ம், அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு தான் இருப்பார். அந்த காஸ்டியூமில் தான் வந்து அந்த படகு ஓட்டுவார். அதில் வந்து ஒரு நபருக்கு வந்து பத்து ரியால் வாங்குறாங்க. கத்தாருடைய பண மதிப்பு பத்து ரியால் வாங்குறாங்க. நம்மளை வந்து இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு கூட்டிகிட்டு போய்ட்டு திருப்பி அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு வந்து விட்டுருவார். இந்த படகுல சவாரி பண்ணுறதுக்காண்டியே வந்து நிறைய மக்கள், டூரிஸ்ட்டுகள் வந்து வருவாங்க இந்த ஒரு மாலுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாலில் வந்து எல்லா வகையான கடைகளும் இருக்குது. பெரிய ஃபுட் கோர்ட்டு. அந்த ஃபுட் கோர்ட்டே பார்த்திங்கன்னா பெரிய ஒரு அந்த இத்தாலிய ரோம் நகரத்தில் இருக்கக்கூடிய பெரிய தேட்ரு போல் இருக்கும். அதாவது அந்த நடன தியேட்டர்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில், அந்த மாதிரியான ஒரு டிசைன் பண்ணியிருப்பாங்க. உள்ளே வந்து சின்ன சின்னதாக டாய் ட்ரெயின், அப்புறம் அந்த யூரோப்பியன் ஸ்டைலில் இருக்கக்கூடிய பஸ்ஸுகள்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து குழந்தைகளுக்காண்டி இது பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த இதில் வந்து வயசே வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே போகணுன்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த படகு சவாரியில் தான் போகணுன்னு ஆசைப்படுவோம். காரணம் வந்து ஒரு மாலுக்குள்ளே, அதாவது படகு சவாரிகள்லாம் வந்து சிட்டியில் ஒரு முனையிலேருந்து அடுத்த முனையில் இருக்கும், அல்லது தீம் பார்க்குகளில் வச்சுருப்பாங்க. ஒரு ஷாப்பிங் மாலுகளுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்கங்கிறம்போது அது ரொம்ப பெரிய ஹைலைட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படகு சவாரியில் நம்ம போகும்போது ரெண்டு பக்கட்டும் பார்த்துட்டே போக முடியும். இடையில சின்ன சின்னதாக பிரிட்ஜெல்லாம் இருக்கும். அந்த பிரிட்ஜெல்லாம் உள்ளே கிராஸ் பண்ணி போகும்போது உண்மையாலுமே நம்ம வந்து இத்தாலியில் இருக்கக்கூடிய வெனிஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு நமக்கு வந்து ஏற்படுது. இந்த மால் உள்ளே வந்து என்ட்ரி ஃப்ரீ தான். நம்ம உள்ளே எவ்வளோ நேரம் வேணாலும் சுற்றிக்கலாம். இந்த இதில் போகிறதுக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து காசு வாங்குறாங்க, பத்து ரூபா. மற்றபடி மால் உள்ளே ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்க்க முடியும். பெரிய சூப்பர் மார்க்கெட், அதாவது கேரிஃபோர் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இத்தாலிய டிசைனில் இருக்கக்கூடிய அந்த கட்டிட அமைப்புகள்லாம் உள்ளே இருக்கும். அதெல்லாம் போய் நம்மளால் பார்க்க முடியும். அதாவது அந்த இத்தாலியில் இருக்கக்கூடிய அந்த ஜூலியஸ் சீசர் போன்ற மன்னர்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுடைய அந்த குதிரைகள்லாம் வந்து அங்கே வந்து வச்சுருப்பாங்க. ஒரு ஒவ்வொரு ஹோட்டலில் ஃபுட் கோர்ட்டு, பெரிய ஃபுட் கோர்ட் இருக்குது. அந்த விளக்குகள் அப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய இசையெல்லாம் கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இத்தாலிய ஸ்டைல்லே இருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நம்ம வந்து அந்த அரபு நாட்டிலேருந்து ஒரு இத்தாலியோட ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற ஒரு உணர்வு வந்து நமக்கு உள்ளே ஏற்படும். அதாவது அந்த கடைகளில் இருக்கக்கூடிய அரபி பெயர்கள் மட்டும் பார்க்கும்போது தான் வந்து நம்ம ஓ அரபு நாட்டில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். மற்றபடி அந்த கட்டிடக்கலையாக இருக்கட்டும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த கடையோட டிசைனு, அப்புறம் அந்த வீடுகள், அந்த பெயிண்டிங்கு, இதெல்லாம் பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து ஐரோப்பிய நாட்டான இத்தாலியில் இருக்க அந்த வெனிஸ் நகரத்தில் இருக்கிற போலவே இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து அந்த போட்டு வந்து போயிட்டுருக்குது. அதில் வந்து அவர் வந்து நின்றுக்கிட்டு தான் இருப்பார். அந்த போட்டை வந்து உட்காந்துருப்பாங்க. அதாவது அது ஃபேமிலி போட்டுன்னு இருக்குது. தனியாக நம்ம கப்புள்ஸ் பயணம் பண்ணுற மாதிரி பயணம் செய்யக்கூடிய ரெண்டு பேர் உட்காந்து போகிற மாதிரி போட்டும் இருக்குது. அதிகபட்சமாக வந்து ரெண்டு பேர் அப்புறம் நாலு பேர் அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. இந்த இதில் இப்போ நம்ம நடந்து போகும்போதே அந்த அந்த சுவர்கள் இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிகள் தாவரங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து இத்தாலியில் வந்து அந்த மாதிரி வளர்க்குறாங்க. அந்த இதை அப்படி பிரதிபலிக்கிற மாதிரி இங்கே வந்து வச்சுருக்குறாங்க. இது கத்தாரில் இருக்கக்கூடிய பெரிய மால்களில் ஒரு மால். இந்த மாலுடைய பேர் வந்து வில்லாஜியோ மால் தான். இந்த வில்லாஜியோ மாலுக்கு நம்ம கத்தாரில் எந்த இடத்துலேருந்து டாக்ஸியில் வந்தாலும் பஸ்ஸில் வந்தாலும் கரெக்டாக இங்கே வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. இது வந்து ஆஸ்பயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆஸ்பயர் பார்க் ஜோனுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த மால் கட்டி பல வருடங்கள் ஆனாலும் இன்னும் இந்த மாலோடைய அந்த சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை வந்து குறையவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும் இந்த மால் கட்டி. இருந்தும் வந்து இன்னும் நல்லா டெவலப்பில் தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற அந்த மேகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது ரெண்டும் வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த பக்கட்டும் அந்த பக்கட்டும் போகிறது. அது வந்து அந்த மேகம் அந்த வானம்லாம் வந்து செயற்கையாகவே செஞ்சது. இப்போ மால் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த மேகம் மூட்டம் தெரியுதுல்ல உங்களுக்கு, அதெல்லாம் வந்து இயற்கையானது கிடையாது. அது மேலே வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. க்ளோஸ் பண்ணி அந்த மாதிரி வானம் போலவே வந்து அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம நம்ம திடீர்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வானம் இருக்கிற மாதிரியே தான் தெரியும். அதே போல் வந்து அந்த உள்ள இத்தாலியுடைய ஆம்பயர் தேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இத்தாலியுடைய அரண்மனைகள் அப்புறம் வந்து அந்த பேலஸ்லாம் இருக்கும். அந்த டிசைனில் வந்து உள்ள காஃபி ஷாப்பு அப்புறம் சில கடைகள்லாம் வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ரோம் மாளிகை போலவே இருக்கும் சில இடங்கள்லாம். அதெல்லாம் போய் உள்ளே பார்க்கும்போது இன்னும் அழகாக அந்த இதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக அந்த இடத்துல இருக்கிற போலவே நமக்கு வந்து ஒரு உணர்வு ஏற்படும். அந்த இடத்துக்கு தான் நம்ம போய் இந்த இடமெல்லாம் நம்ம சுற்றி அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம ஃபுட் கோர்ட்டு போனோம்னா ஃபுட் கோர்ட்டில் நம்ம அந்த அனைத்து நாட்டோடைய உணவு வகைகளும் அங்கே வந்து உணவு வகையெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு திருப்ப கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே சு கொஞ்சம் நேரம் உள்ளே போனோம் பார்த்தோம்னா இந்த மால் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு அரை நாளுக்கு மேலே ஆயிரும். ஏன்னா அவ்வளோ பெரிய மாலாக இருக்குது.
காலையில் நம்மளுக்கு உங்கள் ஒரு பத்து மணி போல் திறக்குறாங்க. பத்து மணிக்கு உள்ளே நம்ம என்ட்ரானதும் உள்ளே என்ட்ரி வந்து நமக்கு ஃப்ரீ தான். அப்படியே ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு நம்ம வரும்போது ரொம்ப கரெக்டாக நமக்கு டைமிங் வந்து ஓடிடும். இந்த இதுக்குள்ளே வந்து சின்னதாக நம்ம எதுவும் ஜாமான் கீமான் வாங்கணுன்னா பக்கத்தில் பெரிய கேரிஃபோர்னு ஒரு பெரிய ஹைப்பர் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் போய்ட்டு நமக்கு தேவையான ஜாமான்லாம் ரொம்ப சீப்பான இருக்கும். அதில் போய் நம்ம வாங்கிக்கலாம் எல்லா வகையான ஜாமானும். உள்ள ஃபுட் கோர்ட்லேயே வந்து சாப்பாடுகள், பர்கர், கேஎஃப்சி, அதே போல் நம்மளுடைய உணவுகளும் இந்திய ஹோட்டல்களும் அங்கே வந்து நிறைய இருக்குது. அங்கே போய்ட்டு நமக்கு தேவையான சாப்பாடுகள்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து எல்லா ஃபுட் கோர்ட்டுனா எல்லா வகையான நாட்டுடைய உணவுகளையும் வந்து அங்கே பரி வச்சுருப்பாங்க கடைகள்லாம். ஒவ்வொரு நாட்டுடைய ஒவ்வொரு டிஷ்ஷும் நமக்கு அங்கே கிடைக்கும், என்னென்ன சாப்பிடணுமோ. அப்போ நம்ம சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக அங்கேருந்து கொஞ்சம் நேரம் இந்த இது மாலெல்லாம் பார்த்துட்டு திருப்பி நம்ம பஸ் ஏறியோ அல்லது ட்ரெயின் ஏறியோ அங்கேருந்து வந்துடலாம். பக்கத்துலேயே வந்து பெரிய ஸ்டேடியம் ஒன்று இருக்குது, அஸ்பயர் பார்க்கு, அந்த டவருக்கு பக்கத்தில். அங்கே தான் ஃபுட்பால் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஃபிஃபா வேர்ல்டு கப் ஃபுட்பால்லாம் அங்கே தான் நடந்துச்சு. அந்த இதனால அங்கே ஒரு பக்கத்தில் ஸ்டேடியமும் இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு வந்து நகை கடைகள், மணி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு ஷாப்பிங் மாலுன்னு உள்ளே நம்ம போனோம்னா என்னென்னலாம் இருக்குங்கிறது நமக்கு தெரியும், எல்லோரும் நம்ம போயிருப்போம். இந்த சில ஷாப்பிங் மால்களில் அந்த ங்கிறதுனால நிறையா வச்சுருக்குறாங்க. இது வந்து இந்த இத்தாலியில் இருக்கக்கூடிய ஐரோப்பியாக்களில் ஓடுற அந்த பஸ்ஸு, அந்த பஸ்ஸு மட்டுமே உள்ளேயும் வச்சு அதுலேயும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறாங்க. அதுக்கும் கட்டணம் வந்து தனியாக நிர்ணயிச்சிருக்காங்க. அது ரொம்பலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது அதுக்கான கட்டணமும். உள்ளே வந்து நம்ம இந்த தூண்கள் அப்புறம் இந்த இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கலை நயத்தோடு இருக்கும். அதாவது நம்ம இப்போ இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டிலன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம செட்டிநாடுகளுக்கு போனோம்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த வீடுகள்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு செட்டிநாட்டு தூண் அப்படிம்போம், செட்டிநாட்டு கட்டிடக்கலை. அது போல் தான் வந்து இத்தாலிய கட்டிடக்கலை, அதாவது இத்தாலியோடைய ஃபர்னிச்சரு. இப்போ நான் அந்த சொன்னேன்ல உங்களுக்கு அந்த ஃபுட் கோர்ட்டு பக்கத்தில் பெரிய எம்பயர் தியேட்டர் மாட்டம் கொண்டு இதுதான் அந்த இது. அந்த மாதிரியே அதை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு தத்ரூபமாக ரொம்ப நுணுக்கமாக அதை செஞ்சுருக்கிறாங்க. அந்த இதுதான் ஃபுட் கோர்ட்டு. இந்த ஃபுட் கோர்ட்டை பார்க்கையிலே வந்து நமக்கு ரோம் மற்றும் இத்தாலிய நகரத்தோடைய இதுதான் ஞாபகத்துக்கு வருது. இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய தமிழ் சினிமாக்கள்லாம் வந்து எடுத்துருக்குறாங்க இத்தாலியிலலாம் போய். இப்போ இந்த இடத்த வந்து நம்ம நேரடியாக பார்க்குற மாதிரியே நம்மளுக்கு வந்து ஒரு உணர்வு ஏற்படுது. நம்ம வந்து ஃபுட் கோர்ட்டு ஃபுல்லாகவே இங்கே தான் வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி பெரிய ஐஸ் ரிங் இருக்குது. ஐஸ் ரிங் வந்து அது ஸ்கேட்டிங், அதாவது இந்த சிறுவர்கள்லாம் வந்து ஸ்கேட்டிங் விளாட்றதுக்காண்டி இந்த இதை சுற்றி ரவுண்டாக ஸ்கேட்டிங் வச்சுருக்குறாங்க. உள்ளே வந்து நம்ம எல்லா வகையான கடையும் பார்த்துட்ருக்குறோம். இப்போ கேஎஃப்சி, கேஎஃப்சிலாம் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய கடைங்கிறதுனால எல்லா இடத்துலையும் அவங்களுடைய பிராண்ட் இருக்கும். ஹர்தீஸு, Burger King, McDonald, Pizza Hut, அப்புறம் இந்தியாவுடைய இது ரெட் சில்லிஸுங்கிற அந்த கடை, சில்லிஸ் ரெஸ்டாரண்ட்டு, இந்த மாதிரி நிறைய கடைகள்லாம் இருக்குது.
இந்த இதுதான் அந்த குதிரை. இந்த குதிரை தான் வந்து இந்த இத்தாலிய குதிரைகள்னு சொல்லுவாங்க. இந்த குதிரைக்கு அடுத்து இப்போ நம்ம நேராக திருப்பி இந்த இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். அதாவது அந்த வானம் பார்க்கும்போது தான் இன்னும் ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இவ்வளோ தத்ரூபமாக அதை டிசைன் பண்ணாங்கன்னு. ஏன்னா வந்து வானத்தை வந்து அது ஒரு ரியல் ஸ்கை போலவே வந்து அவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம், டூரிஸ்ட்டுகளே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த மாதிரியான டிசைன்கள் இருக்குது இந்த இடம். நான் உண்மையாலுமே முதல்ல நான் நினச்சேன், சரி உள்ளே வந்து வானம் தான் இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு இது வந்து ஆர்டிஸ்டிக்கலாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் இரவு நேரம் பார்த்தோம்னா இன்னும் அதில் நட்சத்திரங்கள்லாம் ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அதாவது அதாவது வெளிக்கு வெளியில் உள்ள அந்த ஓப்பன் ஸ்கைக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸே இல்லாத அளவுக்கு வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அந்த இது ஆர்டிஃபிஷியல்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவுக்கு. இந்த வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது இத்தாலியுடைய வெனிஸ் நகரத்தில் நம்ம அந்த இது மேலே நின்று பார்க்குறதுனால அப்படி உங்களுக்கு தெரியுது. இப்போ நான் வந்து பகல் நேரத்தில் வந்தேன். காலையில் அதாவது ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருக்கும் நான் வந்த டைம். திருப்பி வந்து நான் பார்த்துட்டு இப்போ கிளம்புறேன். அதனால தான் வந்து திருப்பி அதே வழியில் நான் அந்த பக்கத்துக்கு போயிட்டுருக்கிறேன். கொஞ்ச நேரம் வந்துட்டு நான் ஒரு வேலையாக அந்த பக்கத்து வந்தேன். வந்ததுக்கப்புறம் இந்த மால் பக்கத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் அந்த மாலையும் பார்த்துட்டு உள்ளேயும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காண்டி தான் வந்தேன். உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ ஒரு டிசைனாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த தண்ணி ஓடை வந்து அந்த தண்ணி கண்டினியூவாக அதில் நிற்காம அது அதாவது அந்த தண்ணி ரன்னிங்லேயே இருக்கும். அதாவது ஒரு சின்ன சின்ன ஊர்கள்லாம் இப்போ நம்ம ஊர்லலாம் ஒரு ஓடை குட்டையெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த தண்ணி அப்படியே நிற்கும். இங்கே வந்து அந்த தண்ணி நிற்காது, அந்த இது வந்து ரன்னிங்லேயே தான் இருக்கும். அப்போ அந்த போட்டு போகிறது அந்த தண்ணிக்கும் வந்து ஒரு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அதாவது ஒரு ஆறு ஓடுற மாதிரியே இருக்கும், சின்ன ஒரு ஆறு அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்து. ஆனால் பாருங்கள், நதியே இல்லாத நாடுகள் தான் வந்து இந்த அரபு நாடுகள்லாம். அதிகமாக வந்து பாலைவனங்கள் தான் இருக்கும். ஆனால் அந்த ஊரில் வந்து இந்த மாதிரியான ஆறுகள், குளங்கள், மரங்கள், செடிகளுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு இதாக பராமரிக்கிறாங்க. உண்மையாலுமே வந்து பாராட்டத்தக்கது, ரொம்ப ஆச்சரியமானது. ஆமாம், இதில் இந்த மாதிரியான இந்த மாலோட வீடியோக்கள் நிறைய வந்து இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியாலலாம் இருக்குது. அதாவது ஃபேஸ்புக், யூடியூப்லலாம். அப்போலாம் நான் பார்த்தப்போ இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது போல் இருக்குது, இது ஏதோ ஒரு வேறு ஒரு இடம்னு நினச்சேன். கத்தாரில் அவுட்டரில் இருக்கும்னு. கடைசியில் கத்தாரில் இது வந்து ஒரு மெயினான இடத்துல தான் இருக்குது. அசீசியாங்கிற இடத்துல தான் இருந்திருக்குது. இந்த அசீசியாங்கிற இடத்துல வந்து இந்த மொதல் நான் மொதல் வந்து இது ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய இடம், அது திறந்த வெளியில் அதை கட்டியிருப்பாங்கன்னு பார்த்தா தான் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது வந்து ஓப்பன் ஸ்பேஸ் கிடையாதுன்ட்டு. நம்ம பெரிய அளவில் இதை வந்து இந்த மாலை வந்து டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்கங்கிறது இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு. கத்தாரில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் நீங்களும் ஒரு முறை போய் இந்த மாலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, எந்த ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் ஏறினாலும் நம்ம வந்து இந்த அசீசியா மெட்ரோ ஸ்டேஷனுங்கிற இடத்துக்கு வந்து கரெக்டாக இறங்கிடலாம். நீங்கள் டாக்ஸிலேயோ அல்லது பஸ்லேயோ வரும்போது உங்களுக்கு ஜாஸ்தியாகும். பஸ்ஸில் வந்து இந்த ஊரை பொறுத்தளவு எந்த இடத்துலேருந்து ஏறி இறங்கினாலும் மூணு ரியால் தான் கட் ஆகுது. அதே நேரத்தில் இந்த மெட்ரோ பஸ்ஸாக இருந்தால் அது ஃப்ரீ தான்.
காசு வாங்குறதில்ல. உங்களுக்கு மெட்ரோவில் ஏறி வந்தீங்கன்னா ஒன்று வந்து ஒரு ஆறு ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு அன்லிமிட்டடாக கத்தார் முழுவதும் எந்த பாச மெட்ரோவில் வேணாலும் ஏறி நம்ம இறங்கிக்கலாம். அதே மாதிரி ட்ராம்லேயும் அதே கார்டு வந்து நமக்கு செல்லும். நம்ம வந்து டாக்ஸிலலாம் வந்தோம்னா கூடுதலாக காசு ஆகும். ஸோ நம்மளுக்கு வந்து மெட்ரோ வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது. எல்லா பகுதியிலேருந்துமே மெட்ரோ இருக்குது. ஸோ மெட்ரோவில் நீங்களும் வந்து ஒரு தூரம் பார்த்துட்டு போங்க இந்த மாதிரி மாலுகள்லாம். கத்தாரில் வந்து நம்ம வேலை செஞ்சுட்டு திருப்பி ரூமு வேலை ரூமு அப்படின்னே இருக்கிறோம். ஒரு நாள் லீவில் இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நான் அடுத்த வாரம் லீவுக்கு போனால் சூக் வக்கீஃப் அப்படிங்கிற இடத்த எடுத்து நான் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே.